அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவல் பார்க்குறோம்னா, அதாவது கடந்த வாரம் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்தெந்த மண்டியில் கொப்பரை எவ்வளவு வந்துச்சு, என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற தகவல்களை இப்போ பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் தினசரி விவசாய விளைபொருட்களுக்கு கொடுக்குற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அனைத்து விதமான விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து எங்களால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு விவசாய பொருளுக்கும் விலை நிலவரத்தை அப்பப்போ வந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறோம். மேலும் கொப்பரை உற்பத்தியை பற்றி சின்னதாக ஒரு தகவலுங்க. இன்றைக்கி தேங்காய் விற்கிற விலைக்கு கொப்பரை உற்பத்தி பண்ணோம்னா மினிமம் வந்து கொப்பரை வந்து நூற்றி தொண்ணூறுரூவா டு இரநூறுவா இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் விற்றா தான் கட்டுப்படி ஆகுங்க. அதே மாதிரி ஒரு டன் தேங்காய் வாங்கினீங்கன்னா இரநூத்தி அறுபதுலேருந்து ஒரு இரநூத்தி எண்பது முந்நூறு கிலோ கொப்பரை தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் தொட்டியும் சேர்த்து விற்கணும். தொட்டி விற்றா தான் கொப்பரையில் லாபம் பார்க்க முடியும். சரி வாங்க, இப்போ வந்து தமிழ்நாட்டில் எந்தெந்த மண்டியில் கொப்பரை எவ்வளோ விற்றுன்னு பார்க்க போகலாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா திங்கக்கிழமைங்க இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்தியூரில் முப்பத்தேழு மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா தொண்ணூத்தொரு காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எண்பது ரூபா அறுபத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலை எல்லாமே நேரடியாக ஏலத்தில் போய் மறைமுக ஏலத்தில் விலை குறித்து போடுவாங்க. ஒவ்வொரு லாட்டாக பார்த்து விலை குறித்து போடுவாங்க. அதில் யார் அதிகமாக கோட் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்குங்க. அதே மாதிரி முதல் தர பருப்பு பார்த்தீங்கன்னா சுருக்கு இல்லாமல் தெளிவாக இருக்கிறதுங்க. இரண்டாம் தர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்கோடு வந்திருக்கும், அல்லது அழுகல் பருப்பாகவும் இருக்கலாம். அது தரத்துக்கேற்ப வந்து விலையில் மாறுபடுங்க. இப்போ அடுத்து நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. ஈரோடு பார்டர், கரூருடைய பார்டர் ரெண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் இது கொடுமுடி சாலைப்புதூர் பக்கத்தில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடம். மொத்த கொப்பரை வரத்து இரநூத்தி நாற்பது மூட்டைங்க. முதல் தர கொப்பரை பருப்பு ஒரு கிலோ நூற்றி எழுபது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தாறு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி பதினாறு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அறுபத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் மண்டிங்க. இங்கே முந்நூற்றி நாற்பது மூட்டைகள் பருப்பு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் முதல் தர பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி அறுபத்தெட்டு ரூபா தொண்ணூறு காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எண்பது ரூபா பத்தொம்பது காசு வரைக்கும். இரண்டாம் தர பருப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தொண்ணூறு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இங்கே ஐம்பத்தி ஏழு மூட்டைகள் கொப்பரை பருப்பு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக நூற்றி பதினாறு ரூபா தொண்ணூற்றி ஏழு காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எண்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமைங்க இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே ஐநூற்றி எண்பது மூட்டைகள் கொப்பரை பருப்பு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் கொப்பரை குறைந்தபட்சமாக எண்பத்தாறு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எண்பத்தி மூணு ரூபா நாற்பத்தஞ்சு காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே அறுநூற்றி பதினஞ்சு மூட்டைகள் கொப்பரை பருப்பு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை பருப்பு குறைந்தபட்சமாக நூற்றி எழுபது ரூபா பத்து காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா எண்பது காசு வரைக்கும், இரண்டாம் தர கொப்பரை பருப்பு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா இருபது காசுலேருந்து அதி அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே முப்பது மூட்டைகள் கொப்பரை பருப்பு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி நாற்பத்தாறு ரூபா நாற்பத்தாறு காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா எண்பத்தி ரெண்டு காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே பதினெட்டு மூட்டைகள் கொப்பரை பருப்பு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் குறைந்தபட்சமாக ஒரு கிலோ பருப்பு நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா தொண்ணூறு காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எண்பது ரூபா எண்பத்தொம்போது காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக மதுரையில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே முந்நூற்றி ஏழு கிலோ கொப்பரை பருப்பு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை பருப்பு குறைந்தபட்சமாக நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பத்து காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக புதன்கிழமைங்க இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடம். இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க. நூறு நூறு மூட்டை கொப்பரை பருப்பு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. நூற்றி எழுபது ரூபா அறுபது காசுலேருந்து நூற்றி எண்பத்தி நாலு ரூபா அறுபத்தொம்பது காசு வரைக்கும் முதல் தர கொப்பரை கொள்முதலாக இருக்குதுங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா அறுபது காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. பெருந்துறை கூட்டுறவு சங்கம் பார்த்தீங்கன்னா வருடாந்திர கணக்கு முடிக்கிறனால வந்து லீவ் விட்டாங்க. ஸோ செவ்வாய் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நடக்கிற ஏலம் பெருந்துறையில் லீவ் விட்டுருந்தாங்க. அதனால் பெருந்துறை மார்க்கெட் கிடையாதுங்க இந்த வாரத்தில். அடுத்தது தேனிங்க. தேனியில் பதினேழு மூட்டை கொப்பரை பருப்பு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே நாற்பது மூட்டைகள் கொப்பரை பருப்பு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை பருப்பு குறைந்தபட்சமாக நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா அறுபத்தொம்போது காசுக்கும் அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி எழுபத்தெட்டு ரூபா இருபது காசுக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் நாமக்கல் மாவட்டங்க. இங்கே ஒரு கிலோ கொப்பரை பருப்பு குறைந்தபட்சமாக நூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கம்புணரி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே முப்பத்தி மூணு மூட்டை கொப்பரை பருப்பு விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் நூற்றி இருபத்தெட்டு நூற்றி இருபத்தி எட்டு ரூபா எட்டு காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் கொப்பரை பருப்பு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஈரோடு மாவட்டம் தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பத்தொம்போது மூட்டை கொப்பரை பருப்பு விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை பருப்பு நூற்றி இருபத்தி ஏழு ரூபா ஒம்பது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ரெண்டு காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே இருபத்தஞ்சு மூட்டைகள் கொப்பரை பருப்பு ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ஏழு காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா பதினாறு காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே நூற்றி பதினஞ்சு மூட்டைகள் கொப்பரை பருப்பு விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ முதல் தரம் குறைந்தபட்சம் நூற்றி எழுபது ரூபா பத்து காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தெட்டு ரூபா பத்து காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக இரண்டாம் தர பருப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபா இருபது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா பத்து காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்க்குறது உடுமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. திருப்பூர் மாவட்டம் நூற்றி ஐம்பது மூட்டைகள் பருப்பு விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. முதல் தர பருப்பு குறைந்தபட்சமாக நூற்றி அறுபது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா முப்பத்தாறு முப்பத்தி ஆறு காசு வரைக்கும். இரண்டாம் தர பருப்பு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா இருபத்தாறு காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா பதினாறு காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே இரநூத்தி அறுபத்தஞ்சு மூட்டைகள் கொப்பரை பருப்பு வந்திருந்ததுங்க. முதல் தர பருப்பு குறைந்தபட்சமாக நூற்றி நாற்பது ரூபா பத்தொம்போது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இருபது காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பருப்பு நூற்றி அஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாக நாமகிரிப்பேட்டைங்க. அதுவும் நாமக்கல் மாவட்டம் தாங்க. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோ கொப்பரை பருப்பு விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. முதல் தரம் நூற்றி அறுபத்தெட்டு ரூபா எண்பத்தெட்டு காசுல இருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தெட்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும். இரண்டாம் தரம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா எழுபத்தி ஏழு காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமைங்க இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவல் பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடம். இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்குதுங்க. எண்பது மூட்டைகள் கொப்பரை பருப்பு விற்பனைக்கு பதிவாயிருந்தது. முதல் தரம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி நாலு ரூபா எண்பத்தாறு காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பருப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நூற்றி அறுபது ரூபாய் இருபத்தஞ்சு காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்த்தீங்கன்னா மல்லசமுத்திரத்தில் இருக்கிற திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்துக்கு கீழே செயல்படுற மல்லசமுத்திரம் டிசிஎம்எஸ்ங்க. இங்கே முப்பத்தஞ்சு மூட்டைகள் கொப்பரை பருப்பு விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முதல் தரம் நூற்றி அறுபது ரூபா ஐம்பத்தஞ்சு காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா எண்பது காசு வரைக்கும். இரண்டாம் தரம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு ரூபா எண்பத்தொம்போது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா நாற்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மதுரை வாடிப்பட்டி ஒழுங்குமுறை ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே அறுநூற்றி அறுபது கிலோ கொப்பரை பருப்பு விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபா எண்பது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா இருபது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த சனிக்கிழமைங்க இங்கே பெருந்துறையில் கொப்பரை மார்க்கெட் லீவு, வருடாந்திர கணக்கு முடிக்கிறதுனால. அடுத்தது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே ஒரு கிலோ கொப்பரை பருப்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக நூறுரூவா இருபது காசுலேருந்து அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நாற்பது காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது மூட்டைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானிக்கு பக்கத்தில் இருக்கிற மயிலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இங்கே பதினாலு கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக நூற்றி பதினஞ்சு ரூபா அறுபத்தொம்போது காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா தொண்ணூத்தொரு காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மண்டி நம்ம சொல்லியிருப்போம். ஏதாவது ஒரு சில மண்டிகள் எங்களுக்கு தகவல் தெரியாதனால விடுபட்டு போயிருக்கும். அப்படி ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுத்துருக்குறோம், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி அனுப்பிச்சிங்கன்னா அந்த விலை நிலவரத்தை அடுத்த முறையிலேருந்து நாங்கள் வந்து உள்ளே சேர்த்தி நம்ம அப்படியே கொடுத்துக்கிறோம். எல்லாத்துக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் பகுதியில் கொப்பரை வந்து வியாபாரிங்க வந்து நேரடியாக உங்கள் இடத்துல வந்து வாங்குவாங்க. அது என்ன விலைக்கு வாங்குறாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் பேரோட போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்துக்குமே உதவியாக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. நன்றி, வணக்கம்.